பாண்டிய நாட்டுல மூர்த்தி அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். மூர்த்தி நாயனார் வணிகர் குலத்துல பிறந்தவர். வியாபாரம் தான் அவருடைய தொழில். அவருக்கு சிவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப பிரியம். அவர் ஒரு சிறந்த சிவபக்தர். அதை எப்படி வெளிப்படுத்தினார் அப்படின்னா, தினந்தோறும் சிவாலயம் சென்று இந்த சந்தனத்தை அரைத்து கொடுத்து தொண்டு செய்வார். நான் சந்தனம் அரைக்கிறதெல்லாம் ஒரு தொண்டம்மா, நாங்க கூட தான் செய்யறோம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். இப்ப இவர் என்ன செய்யறார்? அதாவது சந்தனத்தை அரைத்து தொண்டு செய்யறது இவருடைய சிவ தொண்டு. இவருக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை வருது. இப்போ சதா ஒருத்தர் செய்யற தொண்டை அப்படியே விட்டுட்டா நம்ம இறைவனுக்கு ஒரு என்ன பேர் இருக்கு? இறைவன் எப்பவுமே தன்னுடைய அடியார்களுக்கு ஒரு கடினமான சூழ்நிலையை உருவாக்குகிறான் அப்படின்னா அவர்களை உச்சத்தில் கொண்டு போய் அமர வைப்பான். அதற்கு தான் அந்த சோதனை. இங்க மூர்த்தி நாயனாருடைய வாழ்க்கையிலும் அதுதான் நடக்குது. இப்ப அந்த காலத்துல அங்கே கன்னட நாட்டு அரசன் போர் தொடுத்து வருகிறான். வடுக மன்னன் அங்கே போர் தொடுத்து வரான் பாண்டிய நாட்டு மேல. அப்போ இங்கே பாண்டிய மன்னன் அந்த கன்னடத்து அரசனோடு போரிலே தோல்வி அடைகிறான். அதனால வடுக மன்னன் ஆட்சி செய்யறான். இந்த வடுக மன்னன் யாருன்னா சமண மதத்தை தழுவியவன். இப்ப அவங்க என்ன செய்வாங்க? சைவத்தை அழிக்க தான் பார்ப்பாங்க. சிவபெருமானை சிவபெருமான் வழிபாட்டை தடுக்க தான் பார்ப்பாங்க. அப்ப அவர்களுடைய ஆட்சி அமைந்ததும் அங்கே சைவ சமயம் அழிய ஆரம்பித்தது. எல்லா சிவாலயங்களும் அங்கே பூஜைகள் இல்லாம அப்படியே நின்னு போச்சு. நிறைய சிவாலயங்களுக்கு இன்னைக்கும் பூஜைகள் இல்லாம தான் இருக்கு, விளக்குகள் இல்லாம தான் இருக்கு. அதெல்லாம் நம்ம நம்மளால முடிஞ்சா அதெல்லாம் கண்டிப்பா செய்யணும். இப்போ அங்கே அந்த வழிபாடுகள் நின்று விட்டது. அங்கே இருக்கக்கூடிய சுந்தரேச கடவுளுக்கு தான் இவர் அந்த சந்தனத்தை அரைத்து கொடுக்கிறார். மதுரையில் இருக்கக்கூடிய சுந்தரேச பெருமான் அவருக்கு தான் இந்த சந்தன தொண்டை செய்கிறார். சந்தனத்தை அரைத்து சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கறது இவருடைய தொண்டு. இந்த சந்தனத்தை அரைச்சு கொடுத்தா சுவாமிக்கு நமக்கு என்ன பலன்? ஏன்னா பலன் இல்லாம நான் எதையும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது நம்முடைய கொள்கை இல்லையா? பலன் கிடைச்சாதான் நான் கோவிலுக்கே வருவேங்கிறதா நம்ம ஆளுங்க. கோவிலுக்கு யாராவது சும்மா வந்து உக்காந்துட்டு இருப்பாங்களா ஒரு நாள் முழுக்க? எனக்கு ஏதாவது பலன் சுவாமி கொடுத்தாதானே, என்னுடைய கஷ்டத்தை தீர்த்து வச்சாதானே. இந்த சந்தனத்தை அரைத்து கொடுத்தால் என்ன பலன் அப்படின்னா, ஆயிரம் ஆயிரம் காலம் சிவனுடைய அடியில் நாம் வாழலாம் வாழலாம். இந்த கைலாய பதவி அடையலாமா? சிவனுடைய அன்பிற்கு ஆயிரம் ஆயிரம் காலம் நம்ம நம்ம அவருக்கு இருப்போமா? அப்படிப்பட்ட தொண்டு இந்த சந்தன தொண்டு. இதை தினம் அவரை தேர்ச்சி கொடுக்கிறார். இப்ப அங்க சமண மதம் வந்துருச்சு. இவங்க விடுவாங்களா? விட மாட்டாங்க. என்ன பண்றாங்க? இதை தடுக்கிறாங்க. ஆனா இவர் பயப்படுறதா இல்லை. தினம் அந்த சந்தனத்தை அரைக்கிறார். இந்த உள்நாட்டுல சந்தனம் கிடைக்கல. அதனால இவர் என்ன செய்யறார்? வெளியூர் போய் சந்தனத்தை வாங்கிட்டு வந்து தேய்ச்சி சுவாமிக்கு கொடுக்கிறார். இப்போ வெளிநாடுகளில் வெளியூர்லயும் இவருக்கு சந்தனம் கிடைக்காத மாதிரி பண்றான் அந்த வடுக மன்னன். இவருக்கு சந்தனமே கிடைக்கல. பார்த்தார், ஒரு ஒரு தன்கிட்ட இருந்த அத்தனை சந்தனத்தையும் அரைச்சு சுவாமிக்கு பூசியாச்சு. இப்ப அடுத்து அவருடைய தொண்டு நிக்குது. அடுத்த நாள் அவருக்கு சந்தனம் சாத்துறதுக்கு சந்தனம் இல்லை, சுவாமிக்கு தேய்க்கிறதுக்கு கட்டை இல்லை.
இப்படி நம்மளா இருந்தா என்ன நினைப்போம், இல்ல நான் என்ன பண்ண முடியும், செய்ய முடியாது இல்லையா? ஆனா அவர் அதாவது அதை நாயன்மார்கள் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய தொண்டு அவர்களுக்கு வைராகியம். அவர்களுடைய தொண்டு அவங்க செய்யல அப்படின்னா உயிரை விட்டுருவாங்க. உயிருக்கு நிகரானது அவர்கள் கடைபிடித்த தொண்டு. அப்ப என்ன ஆச்சு, அங்கே அங்கே சந்தனக்கட்டை கிடைக்கல, வெளியூர்கள்லயும் கிடைக்க விடாம பண்ணிட்டாங்க. உட்கார்ந்து யோசிக்கிறார், என்னதான் பண்ணலாம், ஆனா சுவாமிக்கு இன்னைக்கு தொண்டு செய்யாம விடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறார். சரி, இவங்களால நான் கட்டையை தேய்க்கிறத தான் வந்து நிறுத்த முடியும், ஆமா தானே? ஆனா எனக்கு முழங்கை இருக்கு, முழங்கை இருக்கு, என்னுடைய முழங்கையை தேய்த்து இறைவனுக்கு நான் தொண்டு செய்வேன்னு போனாராம் மூர்த்தி நாயனார். அதை சேர்க்கிறார், எழுதுகிறார். அதாவது நட்டம் புரிவார் அணியும் நச்சிறு மெய்ப்பூச்சி இன்று முட்டும் பரிசு ஆயினும், அதாவது முட்டும் பரிசுனா அதை தடுத்து நிறுத்துறாங்க. முட்டும் பரிசு ஆயினும் வட்டம் திகழ் பாறையில் வைத்து, அந்த பாறை இன்னைக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அந்த பாறை இருக்கு, அவர் தேய்ச்ச பாறை இருக்கு. வட்டம் திகழ் பாறையில் வைத்து முழங்கை தேய்த்தார், முழங்கை தேய்த்தார். கட்டும் நரம்புகள், அதாவது கட்டும் புறந்தோள் நரம்புகள் என்பு கரைந்து தேயன்னு எழுதுறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம இட்லி சுடும்போது கொஞ்சமா சுட்டுச்சு அப்படின்னாலே ஐயோ அம்மான்னு கத்துறோம் இல்லையா? ஆனா அவர் என்ன பண்ணார், அந்த கையை தேய்க்கிறார், முழங்கையை தேய்க்கிறார், அந்த சதை பிஞ்சு ரத்த வெள்ளம் ஓடுது. அப்பயும் அவர் நிக்கல. அவர் மனசுல சிவநாமத்தை தவிர வேற எதுவும் இல்லை, சிவ எண்ணத்தை தவிர என்னால இன்னைக்கு சிவ தொண்டு செய்ய முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் மட்டும்தான் இருக்கு. அப்போ முழங்கை வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறார், சதை பெய்யுது, ரத்த வெள்ளம் ஓடுது, அந்த எலும்பு தெரிய ஆரம்பிக்குது. அப்பயும் அவர் நிறுத்தல. அவர் சொன்னார் பாருங்க, சேக்கிழார் சொல்றார், எலும்பு கரைந்து தேயன்றார். அந்த எலும்பு கரைஞ்சு, அந்த எலும்பு தேஞ்சு உள்ள இருக்கிற மஜ்ஜை வெளியில வருதான். அந்த அளவுக்கு அவர் தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறார். சந்தன கட்டையை தானே என்னால தேய்க்க முடியாது, என் முழங்கை இருக்கு என் சுவாமிக்குன்னு அந்த அளவுக்கு தேய்ச்சி சுவாமிக்கு தொண்டு செஞ்சவர் மூர்த்தி நாயனார். இப்ப சுவாமி அதுக்கு மேல பொறுக்கல. இவ்வளவு நேரம் அவர் ஏன் பொறுத்திருந்தார் அப்படின்னா, இந்த மூர்த்தி யார் அப்படிங்கிறத இந்த உலகம் அறியணும் இல்லையா? இந்த பாண்டிய நாட்டுல பிறந்த இந்த மூர்த்தி யார் அப்படிங்கிறத இந்த உலகம் அறியணுங்கிறதுக்காகத்தான் அவர் அந்த தொண்டு செய்யும் போது அமைதி காத்தார் இறைவன். இப்ப அதுக்கு மேல அவரால் முடியல. தாயிற் சிறந்த தயாவான தத்துவன் அவன் இல்லையா? அப்ப வந்து சுவாமி, அப்பா நிறுத்து, போதும் நிறுத்து, இதுக்கு மேல எதுவும் செய்யாத அப்படின்னு மூர்த்தியை தடுத்தாட்கொண்டு அவருக்கு அருள் செய்கிறார். அந்த இடமே, அந்த அந்த சுந்தரேச பெருமானுடைய கோவிலே சந்தன மனம் வீசியதாம். அப்படி கமகமான அப்படி ஒரு சந்தன மனம் வீசியதாம். ஏன்னா சுவாமி அந்த தொண்டை ஏத்துக்கிட்டாருன்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, அது வரைக்கும் அவர் கை தேய்ச்சாரு இல்லைங்களா, அந்த கையெல்லாம் பழையபடி மாறி அவர் நார்மலா எல்லாரும் போலவும் எப்பவும் போலவும் செழிப்பா இருக்கிறார். இப்போ நம்ம கேட்கலாம், ஏங்க மூர்த்தி நாயனார் அவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சாரு, சுவாமி வந்து இதை மட்டும்தான் கொடுத்தாரா?
அவர் கையை மட்டும்தான் சரி பண்ணாரா? இதுக்காகவா அவர் அப்படி போட்டு மாங்கு மாங்குன்னு தேய்ச்சிக்கிட்டாரு? நம்ம கேட்கலாம்ல. ஆனா சிவபெருமான் அப்படி விடுறவர் கிடையாது. தன்னுடைய பக்தனுக்கு ஒரு துன்பம் நேர்ந்தால் அந்த பக்தனுக்காக எதையும் செய்யக்கூடியவன் நம்முடைய இறைவன் இல்லையா?